நரேஷ்குமாருடைய கோணத்தை கேட்கிறேன். இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், முதல்ல வந்து இந்த கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம் அது வந்து தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அது வந்து யார் மேலே பழி போடலாம் அப்படின்ற ஒரு ரேஸ் தான் இங்கே வந்து ஓடிட்டு இருக்கே தவிர தான் பொறுப்பேற்றுக்கணுன்ற ஒரு பொறுப்பு வந்து இங்கே அரசுக்கும் பொறுப்பு இருக்குன்றதை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஏன்னா இது ஏதோ
அரசாங்கம் வந்து எங்களோட தப்பு தான் அவங்க பொறுப்பேற்றுக்கணுமா? விஜய் எந்த பொறுப்பு ஏத்துக்க மாட்டாரா?
எங்கள் மேலேயும் தப்பு இருக்கு, எந்த பொறுப்பையும் அவரும் ஏற்றுக்க மாட்டாருன்னா எந்த பொறுப்பையும் அப்போ முதல்வரும் ஏற்றுக்க மாட்டாரா?
இல்ல, விஜய் முதல்ல பொறுப்பேற்றுக்கிட்டாரா?
அவர் இல்லை முதல்வர் முதல்ல பொறுப்பேற்றுக்கிட்டாரா?
தாமதமா போனதுக்கு அவர் எங்க பொறுப்பேற்றிருக்கிறாரா?
நான் சொல்கிறேன், தாமதமாக போனாருன்னு சொல்கிறதுக்கு அங்கே பர்மிஷன் கொடுத்த டைமிங் இருக்கு.
இல்ல சார், நீங்க என்ன சொல்றீங்க? பொறுப்பேற்காம பொறுப்பு தட்டி கழிக்கிறாங்க, பழி போடுறாங்கன்றீங்க. இப்ப அரசாங்கம் விஜய் மேல பழி போடுது, விஜய் அரசாங்கத்து மேல பழி போடுறாரு.
விஜய் அரசாங்கத்து மேலே பழி போடல, இதுக்கு வந்து நீதி கேட்டு அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். இதுல வந்து என்ன நடந்திருக்குன்றதை நாங்கள் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்ன்று நீதிமன்றத்துக்கு போயிட்டார். ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா
இல்ல, விஜய் தரப்புல ஆட்கள் தவெகவுடைய பேர்ல இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ட்விட்டர் ஹேண்டில் எவ்வளவு சதி கோட்பாடுகளை பேசினாங்க.
எல்லா கோட்பாடுகளையும் வந்து முதல்வர் வதந்திகளை பரப்பாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் திமுகவை சார்ந்தவர்களும் நிறைய பேர் பேசினாங்க.
இல்ல, வதந்திய
இதற்கெல்லாம் பதில் கொடுக்கிற விதமாக தான் தவெகவினர் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல, விஜய் ஏதாவது பேசியிருக்காரா?
இல்லை, விஜய் பேசல, நான் அதை தான் சொல்றேன்.
அவர் கட்சிக்காரங்களை பார்த்து வதந்தியை பரப்பாதீங்கப்பா, உண்மை வரட்டும் அப்படின்னு பேசியிருக்காரா?
நான் இப்போ முதல்வர் பேசினாரு, பேசினதுக்கு அப்புறமும் எல்லாரும் பரப்பிட்டு தான் இருந்தாங்க அவர்கள் மேல.
இல்ல, விஜய் எதுவும் பேசினாரான்னு கேட்கிறேன்
இல்ல, விஜய் அவர் வந்து தெளிவா சொன்னாருங்க, இது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம், இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கூட, நான் துயரத்தில் இருக்கன்றதை ஒரு வீடியோ மூலமாகவும் தெரிவிச்சாரு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதோ இன்றைக்கு தான் 30 நாள் கழிச்சு வந்து ஆறுதல் சொல்றாங்கன்ற மாதிரி மேடம் சொன்னாங்க. ஆனா வந்து அங்க அவர்கள்கிட்ட அவங்க நேரடியாக வீடியோ காலில் பேசியாச்சு. வீடியோ காலில் பேசுறதுக்கு நிர்வாகிகள் போனாங்க. அதற்கு முன்னாடியும் நிர்வாகிகள் போய் ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்திச்சாங்க. நாங்க தனிப்பட்ட முறையில் எல்லா குடும்பங்களையும் நேரில் போய் சந்திச்சோம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக ஒரு ஒரு வீட்டுக்கும் நாங்கள் போய் ஒரு ஒரு குடும்பத்தையும் நாங்கள் சந்திச்சோம். இப்படி சந்திச்சு அவர்களுடைய ஆறுதலை நாங்கள் ஏற்கனவே தெரிவிச்சிட்டோம். 30 நாள் கழிச்சு நீங்க ஆதரவு பெறுவதற்காக வருகிறார்கள்னு சொல்றதே வந்து மக்களை கொச்சப்படுத்துற விஷயமா நான் பாக்குறேன். அவர்கள் இன்னைக்கு ஒரு இரங்கலை தெரிவிக்கிறாங்க, அந்த இறந்தவர்களுக்கான ஒரு அஞ்சலியை இன்னைக்கு செலுத்துறாங்க. இந்த ஒரு நிகழ்வை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து இது என்னுடைய குடும்ப நிகழ்வா அவர் பார்க்கிறாரு, என்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு துக்கமா அவர் யோசிக்கிறார். இதுல பாதிக்கப்பட்டவர்கள் மக்கள் மட்டும் இல்ல, விஜய் அவர்களும் தாவேக்கனவரும் தான்.
சார்.
அவங்க ஃபங்க்ஷன் நடந்த ஒரு விஷயம்.
அதெல்லாம் சார், இதெல்லாம் ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்.
நான் ஜென்ரல் ஸ்டேட்மெண்டா இல்லை சார்.
எல்லாரும் இல்ல ஒரு செகண்ட், ரெண்டு கான்செப்ட் இருக்கு சார் ஜனநாயகத்துல. ஒரு கல்யாண வீடு அப்படின்னா போக முடியலன்னா மணமக்களை வீட்டில் வர சொல்லி வாழ்த்தலாம். ஆனால் துக்க வீட்டுக்கு வந்து நீங்கள் துக்கப்பட்டிருக்கீங்க, வாங்க நானும் கொஞ்சம் துக்கமாக இருக்கேன், நீங்கள் வந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன மனநிலை? அது
சார், இன்னைக்கு வந்து மேடம் கூட சொன்னாங்க, இது வந்து இது வரைக்கும் அரசியல் வரலாற்றை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நானும் சொல்றேன், கரூர் சம்பவம் போல இது வரைக்கும் அரசியல் கூட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. நடந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்சி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சதும் கிடையாது. தவெக போன்ற ஒரு புதிய கட்சிக்கு இது ஒரு புதிய அனுபவம் தான். அந்த மக்களை நீங்க இன்னைக்கு எல்லாரும் சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கே அவர் அங்க விட்டு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருந்திருந்தா எவ்வளவு அசம்பாவிதங்கள் இன்னும் நடந்திருக்கும். பிரவீன் காந்தி அண்ணன் கூட பேசினார் என்ன திரும்பவும் நீ அந்த இடத்துல கூட்டம் கூடாதுன்னு சொல்றீங்களா?
என்ன அசம்பாவிதம் கரூர்ல போய் ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்காருன்னு வச்சுக்க, என்ன அசம்பாவிதம் நடந்துரும்?
அந்த இடத்துக்கு மீடியா வந்து கேமரா தூக்கிட்டு போகாதுன்னு சொல்றீங்களா?
அப்ப இனிமே எந்த கூட்டத்துக்குமே போக மாட்டாரா? இப்ப இனிமே வந்து இவர் போனா ஒரு இடத்துல கூட்டம் வந்துரும்னா இனிமே வந்து அவர் எந்த ஊருக்கும் ஷூட்டிங்கு போக மாட்டாரு, எந்த ஊருக்குமே இனிமே ஓட்டு கேட்டு போக மாட்டாரு, எல்லாமே பனையூர்லயே பண்ணிடுவாரா?
இல்ல அப்படி நீங்க அதான் சொல்றீங்களா, இதுதான் சிரமப்படுத்துதுன்னு நான் சொல்றேன். நீங்க வெளியே வரவே கூடாது அப்படின்னா அவரு சட்டப்படி எல்லா இடத்துலயும் பர்மிஷன் கேட்டுட்டு சட்டப்படி போகணும்னு நினைக்கிறாரு.
சார், இறந்த வீட்டுக்கு போறதுக்கு என்ன சார் பெர்மிஷன்?
நீங்க
எந்த சட்டம் சார் தடுக்குது?
சார், நீங்க இறந்த வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போக முடியாது சார். நான் பிராக்டிகலா நான் போயிட்டு வந்து பாக்குறேன். ஒரு ஒரு வீடு எந்தெந்த சந்துக்குள்ள இருக்குன்னு தெரியும். முதல் வீட்டுக்கு நீங்க கேக்குறீங்க அனிதா வீட்டுக்கு, நீங்க அதுதான் சொன்னீங்க, அது ஒரே வீடு.
இருக்கட்டுமே. இப்ப மடப்புரத்துல அஜித்குமார் வீட்டுக்கு போனார்ல, அது என்ன மாட மாளிகையில் என்ன நேஷனல் ஹைவேலையா இருக்கு?
நான் திரும்ப கேட்கிறேன், நான் கேட்கிறேன் சார், ஒரே ஒரு வீட்டுக்கு போறதுக்கும் 41 வீட்டுக்கு ஒரே இடத்துல போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க முதல் வீட்டுக்கு போகும்போது அடுத்த வீட்டுக்கு கூட்டம் சேர்ந்துரும். நீங்க இந்த கூட்டத்தை வந்து நீங்க இன்னைக்கு தான் இவ்வளவு பாக்குறோம். நம்ம எம்ஜிஆருக்கு பார்த்திருக்கோம், விஜயகாந்துக்கு பார்த்திருக்கோம், எல்லாம் பேசுறோம். ஆனா ஒவ்வொரு நாள் சார், ஒரு நாளைக்கே நான் இந்த கூத்து நடக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஒவ்வொரு வாரம் 4 வீட்டுக்கு போங்க.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு 4 வீட்டுக்கு போனீங்கன்னா இது ஏற்புடையதா இருக்குதா? நீங்க சொல்லுங்க. பிராக்டிக்கலா அங்க பண்ண முடியாதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, நீங்க பிராக்டிக்கலா இப்போ வந்து இனிமே வந்து வெள்ளம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன். சரி
வெள்ளம் வந்துருச்சுனாலும் பாதிக்கப்பட்டவங்க
இல்ல விழுப்புரத்துல வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் பனையூர்ல கூப்பிட்டு தான் சந்திச்சாரு. இப்படிதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்க முடியும்
துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாலும்
சார், சார்
அப்படின்னா
கார்பரேஷன்ல இருந்து இவர்
நான் திரும்ப சொல்றேன்.
மக்கள் எதுக்காக அவருக்கு வாக்களிச்சு
வீட்டு
நீங்க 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 ஒவ்வொரு முறையும் நான் தான் சொல்றேன்.
நாளைக்கு முதலமைச்சரான பிறகு மக்களை சந்திக்கவே மாட்டாரா?
இல்ல, முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் காவல்துறை அவர் திறம்பட செயல்படுத்துவார்.
முதலமைச்சரான பிறகு எல்லாரும் நேர்ல வந்துதான் பார்க்கணுமா?
நான் திரும்ப சொல்றேன், அவர் முதலமைச்சர் ஆயிட்டார்னா காவல்துறை திறம்பட செயல்படுத்துவார். இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுக்காம விட மாட்டார். இது காவல்துறையின் அலட்சியம் நான் சொல்றேன்.
அப்ப வெறும் பந்தோபஸ்து கொடுக்கறது மட்டும்தான் அப்ப காவல்துறைக்கு வேலையா?
இல்ல கை கட்டி வேடிக்கை பார்க்கறது காவல்துறையின் வேலையா?
இல்ல இல்ல சார், நான் ஒரே விஷயம் கேட்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு போனாங்க, போராட்டம் நடத்தினாங்க, பல தலைவர்கள் போய் ஆதரவு தெரிவிச்சாங்க.
சரி,
அதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டுலாம் போறது, தொடர்ந்து அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. எந்த நிமிஷத்துலயும் திடீர்னு போய் ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வரலாம். ஆனா அவங்க எல்லாரையும் பனையூருக்கு வர சொல்லி அங்க பாக்குறாரு. அது என்ன தூய்மை பணியாளர்ல வந்து இவர் போய் பார்க்க மாட்டாரா போராட்டம் நடத்துற இடத்துக்கு?
துப்புரவு சார், அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ தூய்மை பணியாளர்கள் நான் முடிச்சிடறேன் சார், எனக்கு பேச விடுங்க.
அங்க என்ன சட்டம் ஒழுங்கு வந்துடும் இவர் போயிட்டாருன்னா?
நான் மற்ற எல்லாரும் நேரம் எடுத்துட்டாங்க, எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. நான் பேசும்போது குறுக்க பேசினா எனக்கு பதில் சொல்ல வராது. ஸோ இப்போ தூய்மை பணியாளர்கள் அங்கே போராடினாங்க, 13 நாட்களாக போராடினாங்க. அவங்கள ஏன் அங்கே வந்து அகற்றினாங்க சொல்லுங்க? அங்கே பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
அது கடைசி நாள் சார், கடைசி நாள் 13 நாள்ல என்னைக்காவது ஒரு நாள் ஏன் போகலன்னு கேட்கிறேன்.
அது நான் சொல்றேன். நான் அதை தான் சார் சொல்ல வரேன். நான் சொல்ல வரேங்க சார், என்ன பேச விடுங்க சார். நான் அதான் சார் சொல்ல வரேன்.
இல்ல சார், ஸ்ட்ரைட் பாயிண்ட், ஏன் அங்க போல, ஏன் போராடுறவங்கள வீட்டுக்கு கூப்பிடுறாரு
நான் ஸ்ட்ரைட் பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ஏன் அங்கிருந்து அகற்றினாங்கன்னா பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போராட்டம் நடத்துறார்கள், அனுமதி இல்லை, இங்கிருந்து அகற்றணும்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. நீதிமன்றத்துக்கு போனது என்ன கதை அப்படின்றது தெரியும்.
சார்? அது 13வது நாள் சார்.
இவர் முதல் நாள் போயிருந்தாலுமே இது நடந்திருக்கு சார். அங்க கூட்டம் கூடிடுச்சு. இது ஒரு காரணம் காட்டி அந்த போராட்டத்தை கலைக்கிறது தான் எங்க திட்டம். அதை தவிர ஆமா, இவர் போயிருந்தா கூட்டம் கூடியிருக்கும், அதை ஒரு காரணம் காட்டி அந்த போராட்டங்களை கலைப்பினா சரி சார்.
ஓ, அதனாலதான் இவர் போலையா? சரி, வெள்ளம் வந்துருச்சு நாளைக்கு. இப்போ சென்னையில வெள்ளம் வருது சார், ஒரு புயல், இல்ல ஒரு செகண்ட், புயல் அடிச்சு இப்போ சார், புயல் அடிச்சு வெள்ளம் வந்து நிவாரண முகாம்ல மக்கள் தங்கியிருந்தா பெரிய பெரிய தலைவர்களே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாய் தலையணை கொடுக்கறதுல இருந்து சாப்பாடு கொடுக்குறவரையும் அவங்க தான் போய் கொடுப்பாங்க, ரொட்டி பிஸ்கட்டும்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்க கேட்ட நீங்க நான் முடிச்சிடறேன். சரி
இனிமே பனையூருக்கு தான் இப்போ யாராவது வந்து வெள்ளம் வந்து இதாயிடுச்சுன்னா கொடுங்கையூர்லேருந்து அல்லது திருவொற்றியூர்லேருந்து மக்கள் வந்து நேராக பனையூருக்கு வந்து இவர்கிட்ட ரொட்டி பிஸ்கட் வாங்கிட்டு போகணுமா?
சார், அப்படி இல்லை சார். நீங்க ஒரு இடத்துல நடந்ததை வச்சு பேசிட்டீங்க. அப்ப மற்ற எல்லா இடங்களுக்கும் விஜய் அவர்கள் கூப்பிட்டு கொடுத்தாரா? எல்லா இடங்களையும் தாவே கவர்னர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட வேலூர்ல கன்சால்பேட்டில் மழைநீர் புகுந்து அந்த ஏரியா ஃபுல்லா வந்து உணவு கொடுத்துக்கிட்டு இருக்குது தாவே கவினர். அங்க விஜய் போகல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இங்க மீடியா விஜய் பக்கம் இருக்கிறதுனால விஜய் என்ன செய்யறார், விஜய் என்ன கொடுப்பார், விஜய் என்ன பேசுவார், அவரை பின்னாடியே நீங்க ஓடிட்டு இருக்கோம். நீங்க தூய்மை பணியாளர் சொல்றீங்க, இன்றைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
சார்?
அதை ஒடுக்கக்கூடிய அரசை நம்ம கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம்.
இல்ல சார், இல்ல சார், அதை கேள்வி கேட்கணும் சார்.
ஆனா விஜய் அவர்கள் அவர் கூப்பிட்டு ஒரு ஆறுதல் சொன்னா ஆதரவு தெரிவிச்சு அதை கேள்வி கேட்கிறோம்.
அது என்ன கேள்வியை விஜய் கேட்டாரு? முதலமைச்சராக ஆசைப்படுற விஜய் வந்து என்ன கேள்வியை கேட்டாரு? இப்போ வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்ல, அப்ப என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு?
சரி
சென்னையில தானே பொது இடத்துல தானே ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு,
சார், அந்த ஆமா, அதுக்கு அனுமதி கேட்டு பர்மிஷன் வாங்கி நீங்க உங்க பாதுகாப்பு கொடுத்து போலீஸ் பாதுகாப்போட தான் அங்க நடந்தது.
வெளில போனார்ல.
அங்க வெளியில போயிட்டாருல, அங்க பாதுகாப்பு கொடுத்த காவல்துறைக்கு நான் சொல்றேன் சார்,
ஏன் சார் இறந்தவங்களை ஏசி பஸ்ல கூப்பிட்டு வந்து ஸ்டார் ரிசார்ட்ல தங்க வச்சு அவங்கள வரிசையா வந்து டோக்கன் கொடுத்து, மொத குடும்பம் வாப்பா உன் ஆறுதல் கொடு, நான் ஆறுதல் சொல்றேன், அடுத்த குடும்பம் வா உன் கதையை சொல்லு, ஒரு ஆறுதலை சொல்றேன். இப்படி எப்பயாவது நடந்திருக்கா சார்? இது இது இதுவா சார் பாதிக்கப்பட்டவங்களை நடத்துற விதம்?
சார் இந்த மாதிரி சம்பவமே இது வரைக்கும் நடக்கலன்றீங்க, அப்புறம் இது மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல பாதிக்கப்பட்டவங்களை இப்படித்தான் நடத்துவாங்களா?
நான் சொல்றேன், கரூர்ல இதை நடத்துறதுக்கு மண்டபம் கிடைக்கல,
திருச்சியில் நடத்துங்க.
திருச்சிலையும் கிடைக்கல. நான் தான் சொன்னேன், இங்க அழுத்தம் இருக்கு, அரசின் சார்பாக மண்டபம் கொடுக்குறவங்களுக்கு அழுத்தம் இருக்கு. இவங்க கேட்டு காலையில அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலை போன் பண்ணி அட்வான்ஸ் ரிட்டர்ன் பண்றாங்க. இப்படி எத்தனை இடத்துல நடக்கும்? இன்னைக்கு நிகழ்வுன்னு முடிவு சார் நான் சொல்றேன் சார், நாளைக்கு சார் இது சொல்லுவாங்க சார், இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசியிருக்க சார் செய்திகள்ல வரும்.
இதுவரையிலும் அபிஷியலா யாருமே சொல்லலையே சார், அபிஷியலா யாருமே சொல்லலையே.
நாளைக்கு ஈவெண்ட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இந்த குடும்பங்களை அங்க கொண்டு வர ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மண்டபம் கேன்சல்னு சொல்லி அந்த ஈவெண்ட்டை கேன்சல் பண்ணி இந்த குடும்பத்தை இன்னும் மேலும் காயப்படுத்த அவர் விரும்பல. இது அவருடைய குடும்பமா நினைக்கிறாரு. அதனால தான் அவங்களுக்கு மருத்துவம் இதுக்கப்புறம் தேவைப்படக்கூடிய கல்வி, மருத்துவம்.
சார் போன முறை மழை நிவாரணம் கூட அப்படிதான் சார் கொடுத்தாரு, வீட்டுக்கு கூப்பிட்டு தான் சார் கொடுத்தாரு, பனையூர்ல கூப்பிட்டு தான் கொடுத்தாரு.
சார் நீங்க நான் அதான் சார் சொல்றேன், நீங்க ஒரு நிகழ்வு எடுத்து தான் பேசுறீங்க.
ஒரு நிகழ்வு இல்ல, தூய்மை பணியாளர் மட்டும் இல்ல,
ஒரு நிகழ்வு நான் தான் சொல்றேன், நான் அந்த மழை நிவாரணத்துக்கும் நான் சொல்லிட்டேன், அந்த இடத்துக்கு போயிட்டு அவர் கொடுத்தாருன்னா மழை வெள்ளத்துல அந்த இடத்துல பாதிக்கப்படுறவங்க அதிகமா இருக்கும்.
என்ன ஆயிடும்?
இவர் போற இடங்கள்ல கூட்டம் கூடுமா கூடாதா நீங்க சொல்லுங்க
இல்ல அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன், இனிமே அவர் வெளியிலே போய் எந்த இடத்துலயும் யாரையும் சந்திக்கவே மாட்டாரா?
சார். பாதுகாப்பை கரெக்டா கொடுங்க நான் கேட்கிறேன் அரசாங்கத்துக்கிட்ட
இல்ல மழை வெள்ளத்துல பாதிக்கப்படுறதுக்கு மக்களுக்கு உதவுவானா? அந்த வேலையில கவர்மெண்ட் இருக்குமா?
சார். அவர் போயிருந்தா, நான் திரும்ப சொல்றேன் சார், அவர் போய் அங்க பண்ணியிருந்தாருன்னா, கூட்டம் கூடியிருந்தா, அங்க ஒரு அசம்பாவிதம் இருந்தா விஜய் தான் தவறு, இங்க அரசியல் பண்ண வந்துட்டாரு நீங்க சொல்லியிருப்பீங்க.
அல்லது இவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருப்பாங்களா? ஓகே ஆழியார்
மனித தன்மை இல்லாத யாரையும் இவர்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் கடுமையான வார்த்தைகள் சார். அதாவது சார் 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 நான் உங்க நேரத்தில் நான் குறுக்கிடல.
ரொம்ப இதை விட கடுமையா பேசுவாங்க, ஆனா இன்னைக்கு ரொம்ப அடக்கி வச்சு பேசுறேன்.
எனக்கு வந்து நிறைய ஆதங்கங்கள் இருக்கு.
ரொம்ப கடுமையான வார்த்தை தான்.
நானும் பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம், சரிங்களா சார்?
பேசுங்க பேசுங்க.
இதில் வந்து முதல் விஷயம், இந்த 30 நாளாக வந்து அவர் பண்ணலை, இன்னைக்கு தான் வந்து கூப்பிட்டு பண்ணுறாருன்னா 30 நாளாக அவர் ஒன்றும் தூங்கிட்டு இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து வீட்லேயே முடங்கிட்டாரு, தூங்கிட்டாரு, இந்த மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் வைக்கிறது அவருடைய கேரக்டரை வந்து அசாசின் பண்ணுறதுக்காக பேசுறது தான். மனித தன்மையற்றவர்லாம் பேசுறதுலாம் சிறுமைப்படுத்தக்கூடிய வாதங்களை தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கும் எனக்கும் தெரியும், இப்படி பண்ணுறோமே, இங்கே பனையூர் இங்கே வந்து சென்னைக்கு கூப்பிட்டு மகாபலிபுரத்தில் கூப்பிட்டு அவங்கள கொடுத்தோன்னா இவ்வளோ விமர்சனங்கள் வரும்ன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் குழந்தை கிடையாது. எல்லா முயற்சிகளையும் எடுத்து தான் இன்றைக்கு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. எல்லா முயற்சிகளையும் தாண்டி தான் இன்னைக்கு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அவர் ஒன்றும் இங்கேருந்து கரூர் போகிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இல்லை. இவர் சொல்ற மாதிரி வந்து அங்கே மண்டபம் கிடைக்குது, பர்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா சார் வந்து ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் எடுத்து கொடுக்க சொல்லுங்க சார்.
மண்டபத்துக்கே தேவையில்லை சார், அவங்க வீட்டுக்கு போலாமே. இப்ப
வீட்டுக்கு போக முடியாது சார்.
ஏன்
ஒரு பாயிண்ட் சார்.
சார் வீட்டுக்கு போக முடியாது சார்.
வீட்டுக்கு போக முடியாதான் புரியல.
நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு வந்து பாக்குறேன் சார்.
ஏன் வீட்டுக்கு போக முடியாது?
அங்க என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும் சார்.
என்ன
என்னங்க, அவங்க ஒரு வீட்டுல
சார்
பிரச்சனை நீங்க
தானங்க இருக்கிறாங்க.
ஃபுல்லாவே
அதாவது
இது என்ன தவறான ஆர்கியூமெண்ட்?
ரெசிடென்சியல் ஏரியா சார், ஃபுல்லா ரெசிடென்சியல் ஏரியா சார்,
ஏன் வீட்டுக்கு போக முடியாது?
விஜய்க்காக உட்கார்ந்து இப்படி
ஃபுல்லா ரெசிடென்சியல்
சார், வாய்ப்பே கிடையாது சார்.
வருதுன்றதே
இருக்கட்டுமே சார், என்ன சார் பண்ண முடியாது?
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்ல சொல்லுங்க சார். சார் பர்மிஷன் வாங்கி கொடுக்க சொல்லுங்க. நான் லெட்டர் எழுதி தரேன்,
எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு
பெர்மிஷன்
நான் எழுதி தரேன் சார்.
கொடுக்கணும்?
கேட்டீங்களா நீங்க முதல்ல வீட்டுக்கு போறதுக்கு?
நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார், நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார்.
விஜய் வந்து ஒரு இண்டிவிஜுவல் தானே, ஒரு
நான்
இந்த ஆர்குமெண்ட் தான் சார் ரொம்ப அபாயகரமானது.
இண்டிவிஜுவல் தானே, எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்?
அவர் வீட்டுக்கு போக முடியாதான்.
அதாவது எதிர்த்து பேசவே ஒரு கருத்தை கூட வைக்க கூடாது, இது ஆபத்தானது.
ஏன் ஒரு தனிப்பட்ட முறையில வேற யாரையும் விட ரொம்ப உயர்ந்தவர் அவரு, ஏன் வீட்டுக்கு போகவே முடியாது?
இல்ல இல்ல, அது நான் உயர்ந்தவர்னு சொல்லவே இல்லை சார். சாரா ஒரு கருத்தை கட்டமைக்கிறார், நான் உயர்ந்தவர்னு சொல்லல சார்.
நான் என்ன சொல்றேன், என்ன செக்யூரிட்டி கொடுக்க முடியாது, என்ன செக்யூரிட்டி கொடுக்க முடியாது நீங்க நினைக்கிறீங்க?
நான் சொல்ல வர சார், நான் சொல்ல வர்றத சார், நான் சேலஞ்ச் வைக்கிறேன் சார். நீங்க போலீஸ் பர்மிஷன், நான் இப்ப லெட்டர் தரேன், நீங்க போலீஸ் பர்மிஷன் வாங்கி கொடுங்க.
இல்ல இல்ல, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
பெர்மிஷன் கொடுக்குறாங்களா இல்லையா?
மண்டபத்துல பர்மிஷன் வாங்கி கொடுங்க.
நான்
இல்ல
நீங்க கொடுங்க சார், வாங்கி கொடுங்க.
சேலஞ்ச் பண்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன்.
நான் விஜய் கூட்டி போறேன் சார் அங்க.
பர்மிஷன் கேட்டு லெட்டர் போடுங்க, இந்த அரசாங்கம்
இல்ல, பர்மிஷன்
சார் நீங்க பர்மிஷன்
கொடுக்குதா இல்லையான்னு நான் சேலஞ்ச் பண்றேன்.
கேட்டு என்ன லெட்டர் கொடுத்திருந்தாங்க முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க.
சார், டிஜிபி ஆபீஸ்க்கு லெட்டர் போயிருக்கு, ஹோம் மினிஸ்டருக்கு லெட்டர் கொடுத்திருக்காங்க, அபிஷியலா மெயில் அனுப்பியிருக்காங்க, எதற்குமே பதில் கிடைக்கல, சரியான பாதுகாப்பு கொடுக்கல சார்.
நான் வந்து விஜய்க்காக நான் வந்து போராடுறேங்க, அவர் பெர்மிஷனுக்காக. இது தவறான ஆர்குமெண்ட் இது.
இங்க நீங்க வாங்கி கொடுங்க சார், நான் போறேன்னு சொல்றேன்
விஜய்க்கு அனுமதி வாங்கி கொடுக்கிறதுக்கு நான் வந்து போராடுறேன். முதல்ல அப்ளை பண்ண சொல்லுங்க.
சார். நீங்க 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 வாங்கி கொடுங்க சார், நாங்க
அபிஷியலா அனுப்பின மெயில்ல என்ன
உங்க
போறோம் சார்.
கேட்டிருந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க
ஆர்கியூமெண்டே என்னன்னா விஜய் அங்க போக
நான் சவால் வைக்கிறேன் சார், உங்களால
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்,
முடியாதுன்றதான்.
வாங்கி வைக்க முடியாது
ஒரு செகண்ட்.
இல்ல இல்ல இல்ல, உங்க ஆர்கியூமெண்டே நான் கடைசியில் சொல்றேன்.
சார். அபிஷியலா அனுப்பின மெயில்ல அபிஷியலா
மறுபடியும் மறுபடியும் இவர் மட்டும் இல்ல, இவரை போல எல்லாரும் ஒரே ஆர்கியூமெண்ட் தான். விஜய் அங்க போக முடியாது சார், கூட்டம் வந்துடும் சார்.
சார். நாங்க போறோம்னு சொல்றோம் சார், வாங்கி கொடுங்கன்னு சொல்றோம்.
விஜய் போக முடியாது சார், கூட்டம் வந்துடும் சார்.
அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க
எதுக்கு கேட்கற, எதுக்கு வாங்கணும்?
ஏன் வராது?
சார்.
எதுக்காக பர்மிஷன் வாங்கி
கொடுக்கல சார்.
எப்படி
கொடுக்கணும்னு
இல்ல சார்,
வரும்?
கேக்குறேன் நானு.
இல்ல சாவு வீட்டுக்கு, இறந்த வீட்டுக்கு போறதுக்கு யார் பெர்மிஷன் தரணும்?
இந்த மக்களை என்ன அவ்வளவு மோசமானவங்க
சார்
இப்ப மடப்புரம்
நினைக்கிறீங்களா?
சார் இப்ப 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 நான்
அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு, அப்ப யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரு?
இந்த மக்களை மோசமானவங்க
கேட்கிறேன் சார், நான் தான் சார் சொல்றேன். நான்
இல்ல சார்,
நினைக்கிறீங்களா?
மறுபடியும் மறுபடியும் நான் உங்க வாதத்துக்கே வைக்கிறேன்
இல்ல ஒரு செகண்ட் சார். சில மாசங்களுக்கு, 2 மாசத்துக்கு முன்னாடி அஜித்குமார் வீட்டுக்கு போனார்ல, அப்ப யார் பெர்மிஷன், யார் வீட்டு யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கினாரு?
சார். ஒரு வீட்டுக்கு இரவுல போனதுக்கும் நீங்க சொல்ற மாதிரி 40 வீட்டுக்கு போறதும் சாத்தியமே கிடையாது. முதல்ல 40 வீடுகளும் கரூர்ல கிடையாது
இது சாத்தியமே இல்லைங்கிற இந்த கருத்தை வன்மையா நான் மறுக்கிறேன்
இல்ல, அவரை ஒரு டெமிகாட் ஸ்டேட்டஸ்ல ஏன் கொண்டு போய் வைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
சார். நீங்க சொல்லுங்க சார், நான் திரும்ப கேட்கிறேன் சார். நாங்க ரிட்டர்ன்ல தரோம் சார், நீங்க
அவர் கடவுள் கிடையாதுங்க, கடவுள் மாதிரி
ஏங்க நான்
பர்மிஷன் வாங்கி கொடுங்க
ஏன் சித்தரிக்கிறீங்க?
என்ன கேட்கிறேன், இல்ல இல்ல ஒரே செகண்ட். நீங்க பவுன்சர்ஸ் வச்சிருக்கீங்க, உங்க பொருளாளரை வந்து அவர் கட்சி பொருளாளர் நம்பர் 2 நினைக்கிறேன் அந்த கட்சியில, அவரை கேட்ல நிறுத்திட்டாங்க.
இன்னைக்கு காலையில கேட் வாசல்ல நின்னு ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காரு கார்ல
அவர் இப்ப நீங்க
சார்.
உட்கார்ந்துகிட்டு.
துபாயில இருந்து நீங்க வந்து பவுன்சர் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு Y+ Z+ பாதுகாப்பு வாங்கி வச்சிருக்கீங்க. ஒரு இறந்த வீட்டுக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி நான் இதுக்காக வர்றேன், துக்க வீட்டுக்கு நான் வர்றேன், என்னுடைய ரசிகர்கள், ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட், என்னுடைய ரசிகர்கள் என் மீது அன்பு கொண்டவங்க யாரும் அங்க வந்து இடையூறு விளைவிக்க கூடாது, நான் அந்த குடும்பத்தாரை பார்க்குற ஒரு பிரைவேட்டான ஒரு விசிட் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போனா அப்பவும் வந்து மரக்கலையில் தூங்குவாங்களா?
சார் சார் நான் திரும்ப சொல்றேன் சார். சார் நான் திரும்பவும் சொல்றேன், கரூர் மக்கள் சந்திப்பு அன்னைக்கு முன்னாடி நாளே கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்கன்னு அறிக்கை கொடுத்துட்டு போறாரு.
சார். அதெல்லாம் அந்த சம்பவத்துக்கு முன்னாடி சார்.
வந்ததெல்லாம் ரசிகர்கள் கிடையாது. நான் சொல்றதை கேளுங்க, நான் முடிச்சிடறேன் சார். என்னை பேச விடுங்க சார். குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்காதீங்க சார். பேச கருத்தை உள்வாங்க சார். அன்னைக்கு அவர் கொடுத்துட்டு போயும் அவ்வளவு பேர் வராங்கன்னா அதெல்லாம் பொதுமக்கள். நீங்க ஏதோ வந்து அங்க வந்து அங்க இறந்தவர்கள்லாம் கட்சிக்காரர்கள், தொண்டர்கள், தற்குறிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. வந்ததெல்லாம் பொதுமக்கள். இன்னைக்கு வந்த குடும்பங்கள்லயே பேட்டி எடுத்துட்டு என்ன சொல்றீங்க, சிரிச்ச மாதிரியே பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களாம் வந்து காசு வாங்கிட்டு பேச வைக்கிறாங்க சார்.
அது என்ன சார் மனநிலை அது?
என்ன மனநிலை சார்? நான் அந்த லேடி வீட்டுக்கு நான் போயிருக்கேன்.
புரியல எனக்கு. இப்போ உங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்துருது, எங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க.
நான் சரிங்க சார்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கூப்பிடுறாரு, நீங்க வாங்க ஆறுதல் சொல்றோம், வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னா நீங்க போவீங்களா? உங்க குடும்பத்துல போவீங்களா?
சார் நீங்க பேசுறதே பாருங்க, ஆறுதல் சொல்ல வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க, நீங்க தான் மக்களை கொச்சப்படுத்துறீங்க.
அது என்ன, அது அது என்னதுன்னு கேக்குறேன்.
அவர் அப்படி கேட்கல.
அவங்க எதுக்கு வர்றாங்க?
அவர் வீடியோவிலேயே ஆறுதல் சொல்லிட்டார். வீடியோ கால் பேசி ஆறுதல் சொல்லி முடிச்சாச்சு.
அப்ப எதுக்காக அழைக்கிறாங்க? அப்ப இது என்ன ஈவெண்ட்
அது அவருடைய குடும்பம் சார். அவர் நேர்ல பார்த்து பேசணும்னு நினைக்கிறாரு, கூட உட்கார வச்சு பேசணும்னு நினைக்கிறாரு, அவங்க துக்கத்துல பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறாரு. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறதுல நம்மளுக்கு என்ன பிரச்சனை தெரியல சார்.
துக்கத்துல நீங்க பங்கெடுக்கவே இல்லை சார்.
கரூர்ல கிடைக்கல சார், கரூர்ல கிடைக்கல சார்.
துக்கத்துல பங்கெடுக்கிறத தவிர்க்கிறது தான் இவ்வளவு வார்த்தை பேசிக்கிறீங்க.
சார் நீங்க வந்து உங்களுடைய கருத்தை திணிக்காதீங்க சார்.
சார்? சம்பவத்துக்கு அடுத்த நாள் ஆயுத பூஜை போடுறாங்க சார்.
சார் ஆயுத பூஜை போடல சார்.
அந்த வேனு போட்டோல வந்துச்சே,
அந்த டிரைவர் வண்டியை கழுவி ஒரு மாலை போட்டார் சார், அவ்வளவுதான்.
அது என்னது?
அது பூஜை கிடையாது சார். பூஜைனா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு சார்?
எதுக்கு மாலை போடணும் வண்டிக்கு?
அவர் நினைக்கிறாரு ஒரு துக்க சம்பவம், இந்த வண்டி போய் இந்த மாதிரி நடந்துச்சு. ஒரு ஒரு டிரைவரும் நீங்க கேட்டு பாருங்க, ஏதாவது இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது அந்த வண்டிக்கு ஒரு மாலை போட்டுறணும், ஒரு எலுமிச்சம்பழம் சுத்திரணும்னு ஒரு மனப்பான்மை இருக்கும். இது டிரைவர்களுடைய மனப்பான்மை. டிரைவர் செஞ்சதை வந்து ஏதோ விஜயே செஞ்ச மாதிரி அங்க வந்து அந்த போட்டோ எடிட்டர் சார்.
போட்டோ வந்துச்சே சார்.
அது வாழை மரம் எல்லாம் கட்டவே இல்லை, ஒரே ஒரு மாலை மட்டும் தான் போட்டிருந்தது அதுல.
சரி,
ஆக்சுவலாக வந்து வாதங்கள் வைக்கும்போது வந்து வார்த்தைகளை வந்து கவனமாக, எங்களுக்கும் ஆதங்கங்கள் இருக்குது, நாங்களும் பாதிக்கப்பட்டவங்க, இந்த குடும்பங்களை சேர்ந்தவங்க வந்து எங்களுடைய குடும்பங்கள்.
கிழிச்சிங்க. பாதிக்கப்பட்டவன் எவனும் சந்து பொந்தெல்லாம் பேச மாட்டான்.
நான் குறுக்க பேசல பிரதர், நான் குறுக்க பேசல, நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நான் பேசி முடிச்சிடுறேன் சரிங்களா? இங்கே வந்து வாதங்கள் வைக்கிறோன்ற பேரில் வந்து நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து இது நேரம் கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து எவ்வளோ வேதனையில் இருக்காங்க, நாங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம், ஒவ்வொரு குடும்பங்கள்ட்டையும் பேசியிருக்கோம், அவங்க துக்கங்கள் எவ்வளோன்றதை நாங்கள் வாங்கி தோளில் சுமந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இங்கே உக்காந்துக்கிட்டு பேசலாம். நீங்கள் நேரில் போயிருக்கீங்களா? நான் போயிருக்கேன். வேற எந்த கட்சியினர் வந்து எல்லா வீட்டுக்கும் போனாங்க, எல்லா வீட்டுகளுக்கும் நாங்க போனோம், எல்லா வீடுகளையும் என்ன நிலைமை எங்களுக்கு தெரியும்.
எல்லா கட்சிக்காரங்களும் நேரா ஹாஸ்பிட்டலுக்கே போனாங்க.
நான் அந்த சந்துகளுக்குள்ளார மீண்டும் கூட்டம் கூடி அங்க
நீங்க தான் ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு போனீங்க.
திரும்ப திரும்ப
திரும்ப
எல்லா கட்சிக்காரங்களும் ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டாங்க.
சந்துல தான் சொல்ல வந்தாங்க.
நான் எதுக்கு சொல்ல வரேன் பேச விடுங்க மேடம்.
ஏமூர் புதூர் மட்டும்தான்.
குறுக்க குறுக்க பேசி நான் பேச வந்த கருத்தையே முழுசா சொல்ல விடாம நீங்களா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாதீங்க மேடம்.
ஆமா, இவர் மட்டும் தான் பேசுவாரு.
உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க பக்கத்துல. அங்க அவன் அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, செத்த குடும்பம் வந்து நீங்க ஆறுதல் வாங்கி பேசிக்கிட்டு போறாங்க, இங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க விவாதத்துல.
அதே தான் சொல்றேன், அங்க அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டா இங்க உட்காந்து நெரிசல் கிரிசல், எங்க தலைவருக்கு ஏதாவது ஆயிரும், ஐயோ பாதுகாப்பு கொடுங்க கேவலமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார் நான் வந்து எங்க தலைவருக்கு என்ன ஆயிடும், விஜய் அண்ணாக்கு என்ன ஆயிடும் நான் கேட்கல சார்.
வெக்கமான சூடு சொல்ற ஒண்ணுமே கிடையாது பேசிக்கிட்டு இருக்கீங்க.
மக்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னா அன்னில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இவர் பேசும்போது குறுக்க கூடாதான் கண்டதையும் பேசுவாரு. என்ன வேணாலும் பேசுங்க.
ஒரு காவல்துறையை கட்டுப்படுத்த தெரியாத, வழிநடத்த தெரியாத, இன்னைக்கு வரைக்கும் ஒரு டிஜிபியை கூட அப்பாயின்ட் பண்ண தெரியாத ஒரு முதல்வர்கிட்ட இந்த காவல்துறை சிக்கி சின்னாபனம் ஆகிட்டு இருக்கு, மக்கள் இறந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன் நான்.
ஏங்க ரசிகர்களே கட்டுப்படுத்த தெரியாம இருக்குது, நீங்க உட்காந்து கையாமேன்னு கத்திட்டீங்க. அந்த ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாது, கூட்டமாயிரும் அசம்பாவிதமாயிரும் மக்களை கேவலப்படுத்திக்கிட்டு கட்டுப்படுத்த முடியாதுன்னு யாரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
சார் நீங்களா சார் கத்திக்கிட்டு இருக்கீங்க இவ்வளவு நேரம், இவ்வளவு நேரம் நீங்க தான் கத்திக்கிட்டு இருந்தீங்க. திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றேன் இல்லையா, காவல்துறைக்கு எந்த பங்குமே இல்ல. கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு காவல்துறை வேடிக்கை பார்க்க தான் வந்தாங்க.
இப்ப அதெல்லாம் பத்தி பேசவே இல்லை. இப்ப பேச்சு என்ன?
அவர்கள் எந்த சம்பந்தமும் இல்ல, அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்ல, முதலமைச்சருக்கு எந்த பொறுப்பும் இல்ல.
அப்படியே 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 அங்க போறது அங்க போறதா அதை போய் கோர்ட்ல சொல்றது கிடையாது.
மொத்த பழியையும் தூக்கி விஜய் அவர்கள் மேல போடுறதுக்கு தான் இன்னைக்கு வந்து ஃபுல் நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாத்தையும் இங்க வந்து வாங்கி அவுத்து விட்டு போயிடுறது. அதாவது கேட்கறவன் கேனையில இருந்தா கேப்ப நெய் ஒழுகுன்ற மாதிரி கண்டதையும் அடிச்சு விடுறது.
உயர் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு, அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்கெல்லாம் எந்த ஆதரவும் கிடையாது. இவர் இருப்பாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து பேசுவாரு, எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தா அந்த நீதிபதி மேல குற்றம் சொல்றீங்க.
கத்தியை வச்சு குத்துனாங்க, கழுத்தை நெரிச்சாங்க அப்படிங்கிறதுல இப்ப எங்க ஆதாரம்?
இதுதான் உங்களுடைய விவாதமா போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த சம்பவத்துல பொறுப்பெடுத்துக்கணும்.
அதை ஒருத்தர் சொன்னாரு, இன்னைக்கு இவர் வந்து சொல்லுவாரு, இன்னொருத்தர் வேற வந்து சொல்லுவாரு.
ஏர் ஷோல 5 பேர் செத்தப்போ அதுக்கும் பொறுப்பெடுத்துக்க மாட்டார் முதலமைச்சர்.
எது ஏங்க
பாதுகாப்பா ஒரு தனி வழியில வந்து அப்படியே வந்து ஓடிட்டார். நான் சொல்லவா? அதை பேச முடியுமா? நானு ஏர் ஷோ நடந்தப்ப 5 பேர் உயிரிழந்தாங்களே சார், அது என்ன சார் பாதுகாப்பு சார்?
நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நீங்க பேசல ஒரு அர்த்தமும் கிடையாது, ஒரு நியாயமும் கிடையாது, ஒரு ஆதாரமும் கிடையாது. நீங்க தாவேக்காவே கிடையாது.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனானே அன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல உட்கார்ந்து பேசுறாங்களே, இது கள்ளச்சாராய சாயம் இல்ல, விஷ சாராயம் கிடையாது அப்படின்னு அதிகாரிகள் வந்து பேசுறாங்க.
எல்லாத்தையும் பேசுங்க வாங்க.
அதை நம்பி நிறைய பேர் குடிச்சு செத்து போனா சார், அதுக்கு யார் சார் பொறுப்பேற்றுக்கிறது?
கள்ளச்சாராயம் பேசுவோம், வெங்கைவேல் பேசுவோம், மணிப்பூர் பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம். ஆனா உங்க தலைவன் முதுகெலும்பு இல்லாம இருக்கான்றத தவிர மத்த எல்லாத்தையும் பேசுவோம்.
சார் நீங்க என்ன வேணாலும் விமர்சனம் வைங்க சார், மக்களுக்கு எல்லா நியாயங்களும் தெரியும், நீதியும் தெரியும், இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும்.
அதே தான் சொல்றேன், மக்களுக்கு எல்லா நியாயமும் தெரியும்.
இந்த அரசு 2026 வீட்டுக்கு அனுப்ப போறாங்கன்றது உறுதி.
ஓட ஓட 26ல அடிச்சு துரத்துவாங்க உங்களை.
இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உங்க நிறைவு பார்வை சொல்லுங்க.
ரசிகர்கள் சந்துக்குள்ள இருந்து வராங்க அப்படின்றத திரும்ப திரும்ப பதிவு பண்ணி அவங்களை எப்படி மேடம் சார் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
சார்
நீங்க சத்தமா பேசுறதுனால உங்களுடைய கருத்து இல்ல இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
சார் நான் சத்தமா பேசல. நான் சொல்ல வந்த கருத்தை நீங்க வந்து வேற மாதிரி திரிக்கிறீங்க, அதை தான் நான் தடுக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
நான் திரிக்கல, நீங்க சந்துக்குள்ள எல்லாம் போக முடியாது விஜய். ஏன்னா ஜனநாயகம்
சார் அவரு போக முடியாது நான் சொல்லலைங்க மேடம். அங்க கூட்டம் கூட்டினா இன்னும் மோசமாகும் மேடம் நிலைமை.
இல்ல இல்ல கூட்டம் கூட, அதாவது விஜயால இன்னைக்கு மகாபலிபுரத்துல கூப்பிட்டு இவங்களை எல்லாம் பார்த்து பேசுறதுன்றது பச்சை அயோக்கியத்தனம்.
10 பேரும் போக முடியாது கூட்டம் மேடம் அது.
இது வந்து தன் பக்கம் திருப்பிக்கிறதுக்காக அல்ல இல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க பேசுற வார்த்தைகளை விட நாங்க பேசுற வார்த்தைகள், அதாவது அடுத்த தலைமுறை, நம்மளுடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும்னு
மேடம் ஒரு பத்திரிகையாளர் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க வந்து தவறு மேடம். நீங்க வந்து நான் ரொம்ப கண்ணியமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் எல்லா வார்த்தைகளும் பார்த்து பார்த்து கண்ணியமா பேசிக்கிட்டு இருக்கேன்
கண்ணியமற்ற செயலுக்கு கண்ணியமற்ற வார்த்தையை தான் பயன்படுத்த முடியும்.
கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சீக்கிரமா போய் அவங்கள அப்படியே சந்திச்சுட்டு உங்க மேல கைப்படாம உங்களுக்கு எந்த அழுக்கும் படாம நீங்க திரும்பி வீட்டுக்கு வரணுன்றதுக்காக எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சந்திக்கணும். இன்னும் சொல்ல போனா நல்ல வேளை போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு எல்லா டெட் பாடிஸ் கடைசி காரியம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லியிருப்பாங்க.
மேடம். இதுதான் மனித தன்மையற்ற செயல்.
இங்க மனிதத்தன்மையற்ற செயல் கிடையாது.
நீங்க எதை சொல்ல வருமோ சிரிக்கிறீங்க, எதை சொல்லுமோ சிரிக்கிறீங்க.
நீங்க இன்னைக்கு செய்யறது அதுதான்.
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த பாடி சேர்த்துட்டு வந்து என்ன கமெண்ட் அடிக்க பாக்குறீங்க நீங்க?
என்ன கமெண்ட் அடிக்க அதே மாதிரியான அதாவது அந்த ரசிக மனப்பான்மையிலேயே மக்களை வைத்திருக்க வேண்டும்.
என்ன இது கொச்சையான விஷயமா இருக்கு சார்? நீங்க இது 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 எப்படி சார் இது?
விஜய் வந்து ஒரு பெரிய டெமிகாடு.
சார், இதில் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் விஜய் அண்ணா வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துலேருந்து அவர் நினைச்சிருந்தா போயிருக்கலாமா, இல்லை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுப்பி அந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் லாபம் தேடி இருக்கலாமா, அனுதாபம் தேடி இருக்கலாமான்னா அவங்க எதுவும் செய்யலை. ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, இங்கே விஜய் அண்ணா வந்து அந்த இடத்துல அரசியல் செய்ய வேண்டாம், உண்மையிலேயே அரசியல் செய்ய வேண்டாம், பேச்சுக்கு நான் அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு அரசியல் செய்ய வேண்டாம், அப்படி வந்து பண்ணக்கூடாதுன்றதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை தான் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இரண்டாம் கட்ட தலைவர்கள், அடுத்து கட்சி கட்டமைப்புகள், தேர்தலுக்கு நேராக போவாங்களா, பனையூருக்கு கூப்பிடுவாங்களான்ற விமர்சனம் இருக்குது. கண்டிப்பாக இந்த குடும்பங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த நிகழ்வுகள் அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பொறுத்து அடுத்தடுத்து அவங்க கட்டமைப்புகளை வலுப்படுத்தி இப்போ வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், அதாவது தவெக அப்படின்றது ஆரம்பத்திலிருந்தே தன்னுடைய கட்சி பேரில் இக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை வரணுமா வரக்கூடாதான்ற விமர்சனத்திலிருந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. நல்ல விமர்சனங்களை அவங்க எடுத்துக்கிட்டு அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையில தான் இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயமா அவங்க வந்து லேர்ன் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது போயிட்டு இருக்கு. பட் ஆனால் இதை சிறுமப்படுத்தணும், இந்த இதில் வந்து ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி விமர்சனங்களை வந்து ஏற்புடையதில்லை. அதுக்கு தான் நாங்கள் வந்து வாதம் வச்சுட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவர் கையில் இருக்குது. இது வந்து ஒரு தீப்பொறி மாதிரி, இதை வச்சு நம்ம விளக்கும் ஏற்றலாம், ஊரையும் கொளுத்தலாம். ஸோ அது ஊர் எரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணதுனால தான் இந்த இஷ்யூவில் வந்து அவங்க யாரும் பேசாதீங்கன்னாங்க. ஒரு ட்வீட் ஒன்று ஆதவ் அர்ஜுனா போட்டுட்டாருன்னு சொல்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், அதற்கு வழக்கு பாயணும், இதெல்லாம் போகுது கரெக்ட். ஆனால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது எது வந்து பரவக்கூடாதுன்னு அவர் டெலிட் பண்ணுறாரோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பல பேர் இங்கே பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் மேலே என்ன நடவடிக்கைன்னு தெரியல. அந்த கருத்து போகக்கூடாதுன்னு அவங்க உணர்றாங்க, அதை தடுக்கிறாங்க, அதை நிறுத்துறாங்க. பட் ஆனால் அதை பரப்புறாங்க. ஸோ இப்படி உணர்ச்சி வசப்பட்டு யாரும் பேசிடக்கூடாது, உணர்ச்சி வசப்பட்டு கோவத்தில் யாரும் வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு நிர்வாகிகள் பேச வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன், அந்த குடும்பங்களை சந்திப்போம், பிறகு இதுல பேசலாம். அரசியல் செய்வாங்க, அடுத்து தேர்தலை சந்திக்க போறாங்க, மக்கள் கூட்டங்கள் நடக்கும், பிரச்சாரங்கள் நடக்கும். இதை விட பாதுகாப்பா இது வரைக்கும் அரசையும் காவல்துறையும் நம்பி பாதுகாப்பு கொடுப்பாங்க நம்பி இறங்குனாங்க. இதற்கப்புறம் நாங்களே நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் வந்து தயாரா இருக்கும். தவெக இந்த வீழ்ச்சியிலிருந்தும் எழுந்து வரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், அந்த கரூருக்கு திரும்ப அவர் போவார்ன்றதை நான் ஆணித்தரமாக இங்கே நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அது போக தான் போறாரு, அதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
மதுர் நிறைவு.